திருவிளையாடல் புராணம் part four. குண்டோதரனுக்கு அன்னமிட்டது. தடாதகை பிராட்டியார் அவங்களோட திருமணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பல நாட்டு அரசர்களுக்கும் முனிவர்களுக்கும் சிவனடியார்களுக்கும் எல்லாத்துக்குமே பொன் தட்டுல அறுசுவை உணவு கொடுத்துட்டு இருந்தாங்க. சந்தனம், பட்டாடை, ஆபரணம், தாம்பூலம் ஏனைய பொருட்கள் முறையாக கொடுத்து உபசரிச்சாங்க. அனைவரும் திருப்தியா சாப்பிட்டு அவங்கள வாழ்த்துனாங்க. ஐம்பத்தாறு தேச அரசர்களும் மற்றவர்களும் இப்படியே விருந்துணவு உண்டு மன திருப்தியோடு தங்கள் ஊருக்கு புறப்பட்டு சென்றார்கள். இதையெல்லாம் செஞ்ச தேவி தனது கணவனான சிவபெருமான் அருகில் வந்து மகிழ்ச்சியா பேசிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க மடப்பள்ளியிலிருந்து அதிகாரிகள் அவங்ககிட்ட வந்து சொல்றாங்க, அம்மா, சமைச்சு வச்ச சோற்றில் ஆயிரத்தில் ஒரு பங்கு கூட தீரவில்லை, தின்பதற்கு ஆட்கள் இல்லாமல் அப்படியே இருக்கின்றன. மன்னர்களும் பூதகணங்களும் வருவாங்க, நல்லா சாப்பிடுவாங்கன்னு நினைச்சு நாங்க நிறைய சா மலமலையா குவிச்சு வச்சிருந்தோம். இப்படி சமைச்ச உணவெல்லாம் வீணாகிருச்சே அப்படின்னு வருத்தமா தேவி கிட்ட தெரிவிக்கிறாங்க. உடனே தேவி என்ன பண்றாங்க, தனது புது மாப்பிள்ளையாக வீட்டிற்கும் சிவன் பெருமானை பார்த்து கேட்குறாங்க, உங்களோட முப்பத்து முக்கோடி தேவர்களும் பூதகணங்களும் வருவாங்கன்னு நாங்கள் அறுசுவை உணவை மலமலையா சமைச்சு வைக்க சொன்னேன், உங்களுடன் வந்தவர்கள் இவ்வளவுதானா, எஞ்சியுள்ள அன்னம் இமயமலை அளவுக்கு குவிந்திருக்கிறது அப்படிங்கிறாங்க. அப்ப தேவியின் மீது பெருங்காதல் கொண்ட சோமசுந்தர பெருமான் ஒரு திருவிளையாடல் புரிய நினைச்சாரு. அவருக்கு கொடை பிடிச்சிட்டு வந்த, அதாவது திருக்குடை ஏந்தி வந்த பூத கணத்துல தலைவனான குண்டோதரனின் பே பேராற்றலை அவரு நினைச்சாரு. அப்போ அந்த குண்டோதரனை அனுப்பி ஆஹ் சொல்றாரு, இந்த மாதிரி நீ போய் அங்க இருக்கிற சாப்பாட்டை சாப்பிட்டு வா அப்படின்னு சொல்றாங்க. ஆன் அதற்கு முன்னாடி ஆஹ் தேவியை பார்த்து குறுநகை செய்யறாரு. பாண்டிய குமாரியான உன்னிடம் செல்வம் குவிந்திருக்கிறது, அது போதாது என்று நீ திக்விஜயம் செய்து இந்திரலோகத்தை கொள்ளையடித்து இங்கே கொண்டு வந்திருக்கிற. கற்பகத்தருவான தெய்வ மரம் நீ கேட்ட உணவுப் பொருட்களை எல்லாம் அறுசுவையோடு கொடுத்துருது. காமதேனு எனும் தெய்வ பசு உன் கவலையை மாற்றி அளவில் அடங்காத எண்ணிக்கையில் எல்லாவற்றையும் தருகிறதுன்னு சொல்றாரு. ஆகவே உன்னோட செல்வ செழிப்பை நான் அறியுமாறு இவ்வாறு செ அதிகமாக சமைத்து வைத்திருக்கிறாய் போலிருக்கிறது அப்படிங்கிறாங்க. ஆனா அந்த பூதகணம் அதிக பசியோடு இருக்குது. ஏன்னா அந்த பூதகணத்தோட வயிற்றுல வடவாக்கினிங்கிற ஒரு ஒண்ணு வந்து புகுந்துருச்சு. அதனால அந்த குண்டோதரனுக்கு அதிகமா பெரும் பசி வாட்டி எடுத்துருச்சு. அதை தாங்க முடியாத சி அவன் சிவபெருமான் கிட்ட சொல்றான், இந்த மாதிரி எனக்கு பசிக்குதுன்னு. சிவபெருமான் என்ன சொல்றாரு தேவிகிட்ட, இந்த குண்டோதரனுக்கு தாங்கள் அன்னமிடுங்கள் அப்படின்னு சொல்றாரு. உடனே பிராட்டியார் வந்து தன் கணவனை வணங்கி அந்த பூதம் பின்தொடர மடைப்பள்ளிக்கு சென்று அங்கிருந்தவர்களிடம் இந்த குண்டோதரனுக்கு அன்னம் அளியுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க அவன் இட்டு சென்ற சோற்று மலையின் முன்னால் அமர வைத்து எவ்வளவு வேண்டுமோ சாப்பிடு என்ன அப்படின்னு சொல்லிட்டாங்க. வெண் சோற்று மலையின் முன்னால் அவன் உட்கார்ந்ததை மட்டுமே அவங்க பார்த்தாங்க. ஆனா அவ சோத்தை எடுத்து சாப்பிட்டதை யாருமே பார்க்கவே இல்லை. அத்தனை வரைவும் அவன் சாப்பிட்டான். அந்த அன்னமலை மறந்துருச்சு. அந்த இமயமலை அளவுக்கு கு குவிஞ்சிருந்த அன்னமலை அப்படியே மறைஞ்சிருச்சு. அங்கிருந்து சமயக்கார பெண்கள் மருண்டு ஓடிட்டாங்க. அவங்கள பயந்துட்டாங்க. அந்த பய சிலர் பயத்தினால் வந்து அலறுனாங்க. சிலர் கண்களை பொத்தி கொண்டார்கள். ஏன்னா அவன் அப்படி சாப்பிட்ருக்கான். அவன் பசி அடங்காம அவன் கண்ணுக்கு தெரிஞ்ச காய்கறி, நெய், பால், தயிர் அப்படின்னு சொல்லி அவன் நிறைய சாப்பிட்டே இருந்தான். அவன் கண்ணில் படுற பழங்கள், சமைக்காத அரிசி, நவதானியங்கள் எல்லாத்தையுமே வாரி வாரி அவன் சாப்பிட்றான். உடனே வேலைக்காரங்களெல்லாம் ஓடி வந்து தேவி கிட்ட சொல்றாங்க. பயமா சொ பயத்தோடு தெரிவிக்கிறாங்க. தேவி, அந்த குண்டோதரன் இமயமலை அளவு குவிந்திருந்த அன்னமலையை அவன் சாப்பிட்டு விட்டான். இப்பொழுது அவன் மேலும் பசிக்கிறது அப்படின்னு சொல்றான் அப்படின்னு சொல்லி தேவி கிட்ட சொல்றாங்க. அப்போ தன்னோட மனதுக்கினிய நாயகனான சிவபெருமானை பார்த்து தலை கவிந்து சில பு சிறு புன்னகையோடு வந்து சொல்றாங்க. என் என்ன அப்போ ஈசன் வந்து சொல்றாரு, மேலும் விளையாட்டாக என்ன, நான் அனுப்பி பூதத்திற்கு வயிறு நிறைய உணவு கொடுத்து விட்டீர்களா? அவன் சாப்பிட்டது போக மீதம் இருக்குமானால் மேற்கொண்டு சில பூதங்களை நான் அனுப்பி வைக்கட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே தேவி, ஐயனே போதும் போதும், என்ன கர்வ கர்வத்திற்கு முன்னாடி சரியான அடியை நீங்க கொடுத்துட்டீங்க. அந்த குள்ள வடிவம் நாங்கள் சமைத்து வைத்த அத்தனை உணவையும் சாப்பிட்டதோடு மேலும் வெந்ததையும் வேகாதையும் சேர்த்து சாப்பிட்டு விட்டு பசி அடங்காமல் இன்னும் ஏதாவது கொடு அப்படிங்குது அப்படிங்கிறாரு. மற்ற பூதக்கணங்கள் அனுப்பினால் அவைகள் இந்த உலகத்தையே விழுங்கி ஏப்பம் விட்டு விடுவார்கள். பிறகு தங்களுக்கு யுகாந்திர கால ருத்திரர் என்ற பெயர் உறுதியாகிவிடும் என்று பணிவோடு தெரிவித்து வெயிலில் வாடிய இளங்கொடி போல அப்படியே அயற்சியோடு நிற்கிறாங்க. இந்த நேரத்துல தான் குண்டோதரன் அங்க வர்றான். ஐயனே, எவ்வளவு சாப்பிட்டும் இந்த பெரும் பசி எனக்கு தீரவே இல்லை. மலையென குவிந்திருந்த அன்னத்தை உண்டேன், காய்கறிகளை தின்னேன், என்ன செய்வது என்று புலம்பி மிகவும் களைப்பாக நின்றான். அடுத்து பார்ட் ஃபைவ் நெக்ஸ்ட் வீடியோவில்.